Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட் வந்து இன்னைக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு, அடுத்ததாக ஒரு நல்ல பாட்டமில் இருக்கக்கூடிய ஒரு 4 ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு நம்ம வாங்கினோம்னா ஒரு 15% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு முழுமையாக புரியும். அது இல்லாமல் எங்களுடைய வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவுக்கும் எங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாகவே வந்து ஒரு நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டில் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல ஏற்றம். நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 0.51% வந்து கெயின் ஆகி 24,698.85 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸு பார்த்தீங்கன்னா 0.47% வந்து கெயின் ஆகி 80,802.86ல் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக வந்து ஒரு கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. 0.86% வந்து இன்னைக்கு கெயின் ஆகி 80,803.15 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா கடந்த 5 ட்ரேடிங் செஷனில் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஐடி 41,572.80ல் க்ளோஸ் ஆகிருக்கு. BSE small cap 0.52% வந்து கெயின் ஆகிருக்கு. மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸில் எஃப்என்டோவில் இருந்த ஸ்டாக் என்னென்னா Ola electric, Angel One, Zomato, Mazagon Dock. இந்த ஸ்டாக்லாம் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்காக இருந்திருக்காங்க. ஓலா எலக்ட்ரிக்லாம் ஒரு நல்ல இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. அதே மாதிரி மகசன் டக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 9% வந்து இறங்கியிருக்கு. எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்த்தீங்கன்னா 16/8/2024 அன்னைக்கு எஃப்ஐஐயும் டிஐயும் ரெண்டு பேரும் வந்து நம்ம மார்க்கெட்டில் நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. ஆனால் 19/8/2024 அன்னைக்கு எஃப்ஐ பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. 2,667.46 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. ஆனால் டிஐ பார்த்தீங்கன்னா நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. 1,802.92 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. அடுத்ததான் மார்க்கெட்டில் இன்னைக்கு டாப் நியூஸாக பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 14% வந்து அவங்களோட ரெக்கார்டு ஹைலேருந்து கீழே இறங்கியிருக்கு. அதாவது ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மசகன் டாக் ஸ்டாக்குக்கு டவுன் சைடு வந்து போகலான்னு ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா கடந்த 7 ட்ரேடிங் செஷனில் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஃபெட் ரேட் வந்து கட் பண்ண போகிறதுனால அந்த ஒரு ஹோப்லான மார்க்கெட்டு நிஃப்டி ஐடி வந்து ஏறி இருக்கதா ஒரு காரணம் வந்து சொல்கிறாங்க. இதனால நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுத்துருக்கு. ஏஞ்சல் ஒன் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 17% வந்து கெயின் ஆகி ஒரு நல்ல வால்யூம் வந்து கொடுத்துருக்காங்க. கடந்த 5 செஷனில் பார்த்தீங்கன்னா 25% வந்து கெயின் ஆயிருக்கு ஏஞ்சல் ஒன் ஸ்டாக். அடுத்ததாக ஒரு நல்ல பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு 4 ஸ்டாக்கை வந்து ஒரு சூப்பரான ஒரு 4 ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா Gujarat mineral development corporation limited. இந்த ஸ்டாக்கு ஒரு பிஎஸ்யூ செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதத்தில் ஒரு 10% மேலே கீழே விழுந்திருக்கு. இப்போ ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7% வரைக்கும் கீழே டவுன் ஆகிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவ்ல முடிச்சிருக்காங்க. 0.48% வந்து கெயின் ஆயிருக்கு. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்குக்கு 367.95 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் பற்றிலாம் நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போ இருக்க ப்ரைஸில் வந்து கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 15% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 500 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டாக்ல வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Gujarat Narmada valley fertiliser and chemicals limited. இந்த ஸ்டாக்கும் ஃபெர்டிலைசரில் ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் வைஸ் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 1.36% வந்து கெயின் ஆகி 659ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதத்தில் ஒரு 2.5% வரைக்கும் கீழே விழுந்திருக்கு. ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3.5% வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னுமே வந்து அப்சைடு போக வாய்ப்பு இருக்கு. டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜிஎன்எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து இந்த இப்போ இருக்க கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ஒரு 850 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸும் நல்லா இருக்கு. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டிவிஐடி ப்ராட்காஸ்ட் லிமிடெட். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாக வந்து கன்சால்டேஷனில் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பிரேக் அவுட் ஆகி அப் ட்ரெண்ட் வந்து போக வாய்ப்பு இருக்குது. டிவிஐடி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிலையன்ஸ் கம்பெனியோட ஒரு சப்சிடரி கம்பெனி. இது பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமா 25% வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வந்து போக வாய்ப்பு இருக்குது. அதாவது கன்சால்டேஷன் மோட்லேருந்து அப் ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கு. இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு 3.5% மேலே ஏறி இருக்கு. இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ப்ரைஸ்லேருந்து நம்ம கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 20% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றியும் நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. டெக்னிக்கல் வைஸ் இந்த ஸ்டாக் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். TV18 stock பார்த்து இப்போ இருக்க மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ஒரு 76 வரைக்கும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னுமே வந்து ஒரு 20% வரைக்கும் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ இருக்க ப்ரைஸில் வந்து கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 20% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. எதனாலனா ஒரு நல்ல வந்து சப்போர்ட்லேருந்து பிரேக் அவுட் கொடுத்து அப் ட்ரெண்ட் வந்து போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் லிமிடெட். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இப்போ இருக்குது. இது வந்து ஒரு அப்சைடு வந்து போக வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சவுத் இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதத்தில் ஒரு 17% வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5% வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. இப்போ கடந்த 5 நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாட்டம்லேருந்து அப்சைடு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்க ப்ரைஸில் வந்து கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 20% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டலும் நல்லா இருக்குது. டெக்னிக்கல் வைஸ் வந்து இந்த ஸ்டாக் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சவுத் இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 6 மாதமாக வந்து ஒரு கன்சால்டேஷனில் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கன்சால்டேஷனில் வந்து உடச்சி வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போச்சுன்னா ஒரு 36 வரைக்கும் வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 4 ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா என்னோட ரேடாரில் இருக்குது. அது இல்லாமல் இந்த 4 ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸும் நல்லா இருக்குது. நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.